சீலியூர் ஏரியா, அருமையான லொக்கேஷன் பாருங்கள். மொத்தம் 2 ஏக்கரா 30 சென்ட்டு, பூரா பாக்கு மற்றும் தென்னை. பாருங்க, ஃபுல்லாக இது ரோடு பாருங்கள். ஏரியாவுடைய சரௌண்டிங் பாருங்கள், எல்லாமே சுற்றி தோப்பு தான். இதுதான் இந்த பூமி, 2 ஏக்கர் 30 சென்ட்.
இல்லையா?
பாருங்கள் கேட்டு, இதுதான் என்ட்ரன்ஸு.
இங்கே மாதிரி கேட்டு
இந்த கேட்டு
நல்லா பண்ணிக்கிறேங்க.
பண்ணிண்ணா.
ஆ வந்து
பாருங்கள், ரோட்டு நிறைய இருக்குது
நீங்கள் எங்கே எடுக்க ஃபுல்லாக தெரியும். தனி தடம் வந்துட்டு இருக்காங்க.
பாருங்க.
அங்கே ஒரு சின்ன வீடு இருக்குது.
தடம் உள்ள ஒரு சின்ன வீடு இருக்குது. இந்த பென்சிங்கோட முடியுது. பாருங்கள் என்ட்ரன்ஸ், எவ்வளோ பெரிய லொக்கேஷன், சூப்பரான பூமி.
எப்படி வாங்க அந்த பென்சிங் ஒரு அது வேறு தடம் ஒரு ஆள் கூப்பிட்டுருக்காங்க. அந்த அது வேறு வழி. பூரா பெருசுங்க, சுற்றி பெருசுங்க. உள்ள வீடு போகிற தெரியுது. உள்ள அது வரைக்கும் போக உள்ளூர் வீடு இருக்குது. பூமி ரொம்ப தான், இடம் கம்மி தான். நீங்கள் கம்மி தான் சொல்கிறேன். ரோடு பேசுனா கம்மியாக தான் சொல்கிறாரு. முடிவா 10 130.